வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்ச் லஞ்சு செய்ய போகிறேன். அந்த லஞ்சு என்ன செய்ய போகிறேன்னா அரிசியும் பருப்பும் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு வேணுங்க வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். வெங்காயம், பூண்டு பல், இஞ்சி, தக்காளி பழம், கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசியும் பருப்பும் சாதம் செஞ்சுட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு நான் அரிசியும் பருப்பும் சாதம் செஞ்சு. இன்றைக்கி பசங்க அரிசி அரிசியும் பருப்பும் சாதம் செய்யுங்க மாட்டாங்க, அதனால தான் பாட்டி இன்றைக்கி அரிசியும் பருப்பும் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், நீங்கள் எந்த டம்ளரில் எடுத்துக்கிறீங்களோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் பருப்பும் போட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் தான், தாளிக்கிற வரைக்கும் ஊற வைங்க. ரொம்ப அரிசி பருப்பெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. அந்த சோறு வந்து நல்லா இருக்காது ரொம்ப ஊறிடுச்சுன்னா. நம்ம தாளிக்கும் போது அரிசியை கழுவி வச்சுட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா போதும். நீங்களும் லஞ்சு செய்யும்போது இன்றைக்கி என்ன லஞ்சு செய்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? ஒரு நாளைக்கு இந்த லஞ்சு பாட்டி காமிக்கிறேன்ல, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இந்த லஞ்சை மிஸ் பண்ணாமல் முயற்சி பண்ணுங்கள். ஓகேவா? பாட்டி இப்போ எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வத வணக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். சட்டி காயஞ்சிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ரெண்டு சிட்டிக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம். கத்திரிக்காய் வறுவலுக்கு நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயமும் சீரகமும் நல்லா வதங்கட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். ரெண்டு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சும்மா சின்னது மீடியம் சைஸ் தான் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் தூக்கி போட்டு நல்லா போட்டுக்கலாம். மூடி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் திறந்து பார்ப்போம். இது கூட கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இது கூடவே உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். காரம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி மூடி வச்சிருவோம். இது இந்த பருப்பு சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். அதை கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஊற்றிக்கலாம்.
ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளை மறுநாள் மிச்சம் இருந்தால் கூட உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும் நல்லா. பாட்டி பார்த்திங்கன்னா நேற்று காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிருந்தேன். ஏகாம் ஏகாம்பரநாதர் ஈஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா சட்டிப்பானையெல்லாம் விற்கிறாங்க. பாட்டிக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு சட்டிப்பானையை பார்த்தோன்னே. அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள். இது பருப்பு கடையிற சட்டி, இது குழம்பு வைக்கிறது, இது பொரியல்லாம் பண்ணிக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இந்த சட்டி வந்து கொஞ்சம் விரிசல் விட்டுருச்சு பாருங்கள், கொஞ்சம் இந்த இடத்துல விரிசல் விரிசல் விட்டுருக்கு பாருங்கள். அதனால் பாட்டி வாங்கி வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்க, லேசாக அந்த இடத்துல விரிசல் விட்டுருக்குது. இனிமேல் இது சமைக்கிறதுக்கு கொஞ்சம் பயம்தான், நீ எடுத்து வச்சிருவேன். இனிமேல் அதில் தான் பாட்டி சமைப்பேன். எனக்கு மண்சட்டினா பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கே இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். நிறையா வீட்டில் மண்சட்டி தான் வச்சுருப்பேன் பாட்டி. இது உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த சட்டி வந்து லேசாக விரிசல் விட்டுருச்சு பாருங்கள். இனி ஏதாவது சமைச்சோம்னா திடீர்னு விரிசல் விட்டுருச்சுன்னா கஷ்டம். அதனால் வேறு சட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் பாட்டி இதுதான் சமையலுக்கு இதுதான் பயன்படுத்துவேன். ஓகேவா? பாருங்கள், அரிசியும் பருப்பும் தாளிச்சிடலாம். அது அந்த பக்கம் காய் வெந்துக்கிட்டு இருக்குது. பொரியல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வேகட்டும். ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாட்டி. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன் பாட்டி. அரிசியும் பருப்பும் தாளிச்சிருவோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கட்டை ஒரு சைஸில் இஞ்சி பாருங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு பல் அதையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு ரெண்டாக. காரம் இதான் காரம், வேறு எதுவும் மிளகா பொடி இதெல்லாம் போடக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க, அதான் டேஸ்ட்டு. நல்லா செவந்துருச்சு பாருங்க. இந்த சமயத்தில் தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸ் தக்காளி பழம். இது கூட கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போதும். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
தண்ணியோடு போடாதீங்க, தண்ணி எடுத்துகிட்டு போடுங்க. ஏன்னா நம்ம அளவு தண்ணி தான் அளந்து ஊற்ற போகிறோம். மூணு டம்ளர் போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் பருப்பும். அதுக்கு வந்து பருப்புக்கு ஒரு டம்ளர் ஊற்றுங்க, அரிசிக்கு நாலு டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் ஊற்றினா போதும், கரெக்டாக வரும் சாதம். இப்போ அந்த அரிசியும் பருப்புக்கும் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். பாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும், அப்புறம் மூடி போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை நறுக்கி போடலாம். பாருங்க, கொதி வந்துருச்சு. இப்போ வந்து வெயிட் போ மூடி போட்டுக்கலாம். மூணு விசில் வரட்டும், வந்தோடனே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கூடயே மேலே கொத்தமல்லி தழையை தூவிடலாம். இந்த பருப்பு சாதத்துக்கும் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எங்கள் மாமியார் இப்படி தான் செய்வாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இல்லாட்டி சட்னி அரைப்பாங்க, இங்கே தோல் சட்னி அரைப்பாங்க, இல்லாட்டி ப இல்லாட்டி தேங்காய் சட்னி, ஏதோ ஒரு சட்னி அரைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க அந்த சட்னிக்கும் அந்த சாப்பாட்டுக்கும். இல்லாட்டி பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. செஞ்சாங்கன்னா அந்த தொட்டுக்கிட்டு அதில் ஊற்றி போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு தான் பாட்டி இன்றைக்கி இது செஞ்சேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். வற்றோன்னா காமிக்கிறேன். சாப்பாடும் ரெடி ஆயிடும். சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், பொழு பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பருப்புக்கு வந்து ஒரு டம்ளர் ஊற்றுங்க, போடுங்க. அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி, அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். புழு புழுன்னு இந்த மாதிரி சாதம் மாதிரி வரும். நீங்கள் தண்ணியை பருப்புக்கும் ரெண்டு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா சாதம் குழஞ்சி போயிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சமைச்சு என்ன பண்ணுங்கள், வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி பழைய சாதம், நீங்கள் பழைய சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பாட்டி பழைய சாதம் செய்யும் போதெல்லாம் வெயில் காலத்தில் இந்த மாதிரி கத்திரிக்காய் அப்படி புளி ஊற்றி வதக்கிடுவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு சாதத்துக்கும் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி தான். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றி செஞ்சுருக்கேன் இல்லையா, இது வறுவல்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு வெஞ்சனம். பருப்பு சாதத்துக்கு பாட்டி ஒரு வெஞ்சனம் பண்ணியிருக்கிறேன். அந்த வெஞ்சனம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பருப்பு சாதம் இங்கே இருக்குது, வெஞ்சனம் இங்கே இருக்குது. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வெஞ்சனம், அரிசியும் பருப்பும் சாதம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்ட்டு மிஸ் பண்ணாமல் பாட்டிக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சீக்கிரம் சமைச்சிடலாம், ரொம்ப சீக்கிரம் சமைச்சிடலாம். ரெண்டுமே எப்படி இருக்குதுன்ட்டு பாட்டிக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you.